கருடனின் பிறப்பும் தோற்றமும் காசியப்ப முனிவர் தச்ச பிரஜபதிக்கு பிறந்த மகாலான கத்ரு வினதை என இரண்டு பெண்மணிகளை திருமணம் செய்து கொண்டார் அவ்விருவரும் தனது கணவரின் மனம் நோகாத அவருக்கு தேவையான சேவைகள் மற்றும் பணிவிடைகளை செய்து கொண்டு வந்தனர் அவர்களுடைய சேவை மற்றும் பணி ஆகியவற்றால் மனமகிழ்ந்த காசியப்ப முனிவர் உங்களுக்கு வேண்டிய வரத்தினை கேட்பீர்களா என்று கூறினார் காசியப்ப முனிவர் இவ்வாறு கூறியதும் கத்துரு எனக்கு ஆயிரம் பிள்ளைகளை எனக்கு அருள் வேண்டும் என்று வேண்டினாள் வினதை எனக்கு ஆயிரம் பிள்ளைகளை காட்டிலும் அதிகம் பலம் கொண்ட இரண்டு பிள்ளைகள் மட்டுமே வேண்டும் என்று வேண்டினாள் காசியப்ப முனிவரும் அவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு ஆசியும் வரங்களையும் அளித்தார் அவர் அளித்த வரத்தினால் அவர்களின் எண்ணமும் நிறைவேறத் தொடங்கியது அதாவது கத்துரு ஊரிய காலத்தில் கருவுற்று ஆயிரம் முட்டைகளை இட்டாள் வினதை இரண்டு முட்டைகளை இட்டாள் அதாவது ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகே அவற்றில் அவர்கள் கேட்ட குழந்தைகள் பிறக்கும் என்பது வரமாக இருந்தது அதன்படி கத்துருவின் முட்டைகளிலிருந்து ஆயிர நாகங்கள் பிறக்க அவள் தனக்கு பிறந்த குழந்தைகளுடன் கொஞ்சி விளையாடி கொண்டு இருந்தாள் தன்னுடைய சகோதரியாக இருந்தாலும் அவள் அவர்களுடைய பிள்ளைகளுடன் கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கும் காட்சிகளை கண்டதும் வினதையின் மனதில் ஒருவிதமான கோபம் உருவாகத் துவங்கியது வினதையின் மனதில் அதாவது தனது சகோதரிக்கு பிறந்த பாம்புகளைப் போலவே தனக்கும் பாம்புகள் பிறந்து விடுமோ என்ற அச்சம் அதிகரிக்கத் துவங்கியது அந்த அச்சமே அவளிட்ட முட்டைகளின் ஒன்று உடைக்கவும் வைத்தது உடைத்த முட்டையில் இருந்து பாதி உடம்போடு மைந்தன் ஒருவன் வெளிப்பட்டான் வெளிப்பட்ட மைந்தனுக்கு மேல்பாதி உடம்பம் இருந்தும் பாதி உடம்புகள் இல்லாமல் இருந்தன அதாவது அவனுக்கு கால்களும் இல்லை சிறகுகளும் இல்லாமல் இருந்தன அவனே அருணன் ஆவான் அவசரத்தினால் தன்னை பாதி உருவத்துடன் படுத்ததால் சினம் கொண்ட அருணன் தன்னுடைய தாயே சித்தியான கத்துர்விற்கு அடிமையாக வேண்டும் என்று தாயாருக்கே சாபம் தந்தான் பின் வினதை மற்றொரு முட்டையை உடைக்காமல் பொறுமையுடன் காத்து கொண்டிருந்தாள் இந்த நேரத்தில் அருணன் இட்ட சாபமானது செயல்படத் துவங்கியது அதாவது இவர்கள் முட்டையிட்ட காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் இணைந்து அமிர்தத்தை எடுப்பதற்காக கடலை கடந்து கொண்டிருந்தனர் திருப்பார்கடலில் அமிர்தத்தை கடந்த முதன் முதலில் வெளிவந்த எழில்மிகு தோற்றமுடிய காண்பேரே கவரவும் தன்மை கொண்ட உச்சிரசிரமம் என்ற குதிரையை இந்திரன் தனக்காக எடுத்து கொண்டான் சகோதரிகளாகவே வாழ்ந்து வந்தாலும் கத்துருவும் வினதையும் குணத்தளவில் வேறுபட்டு இருந்தனர் அதாவது கத்துரு தீய குணம் இருந்தாள் அவள் எப்பொழுதும் தனது சகோதரியான வினதையின் மீது ஒரு விதமான குணம் குணம் இருந்தாள் மனிதர்கள் முட்டையிட முடியுமா காசியப்ப முனிவர் பிரம்மதேவரின் மூன்றாவது மகனாக பிறந்தவர் ஆவார் அவரிடமிருந்து பல வினோதமான மற்றும் விசித்திரமான சக்தியினால் அவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்ய மனிதர்கள் மட்டுமல்லாமல் விலங்குகளும் தொண்டு புரிந்து வந்தனர் சில பறவைகள் அவரிடத்தில் மனைவிகளாகவும் இருந்து வந்தன அப்படியிருந்து அவருக்கு தேவையான உதவிகளை செய்தவர்களின் பறவை இனத்தை சேர்ந்த வினதையும் பாம்புகளின் இனத்தை சேர்ந்த கத்துருவும் அடங்குவார் இவர்கள் பறவை மற்றும் பாம்பு இனத்தை சேர்ந்தவர்கள் என்பதனால் முட்டையிட்டே பிள்ளைகள் ஈன்றெடுத்தார்கள் ஒரு சமயத்தில் வினதை மற்றும் கத்துரு ஆகிய இருவரும் கடலோரப் பகுதியில் சென்று கொண்டிருந்த பொழுது இந்திரனிடம் இருந்து வந்த உச்சிர சிரமம் என்ற அழகான குதிரையை கண்டனர் அவர்களில் இருவரும் அந்த குதிரையின் அலையில் மெய்மருந்து நின்று கொண்டிருந்த சமயத்தில் அருணனிட்ட சாபம் செயல்பட துவங்கியது அதாவது சகோதரிகள் இருவருக்கும் இடையில் அந்த குதிரையின் வாழ் என்ன நிறமாக இருக்கும் என்று ஒரு கேள்வி எழுப்பியது கத்ரு அந்த குதிரையின் வாழ் கருப்பு நிறத்தில் இருக்கின்றது என்று கூறினாள் ஆனால் வினதையும் அதன் வாழ் வெள்ளை நிறத்தில் இருப்பதாக கூறினாள் இருவருக்கும் இடையில் வாக்குவாதங்கள் அதிகரிக்கவே அந்த வாக்குவாதம் முடிவில் ஒரு போட்டியாக உருவானது கத்ரு வினதையை நோக்கி நான் கூறுவது போல் வால் கருப்பாக இல்லை என்றால் நீ அளிக்கும் தண்டனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஒருவேளை நான் கூறியது போலே வால் கருப்பு நிறத்தில் இருந்தால் நான் அளிக்கும் தண்டனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினாள் அதாவது இந்த போட்டியில் வெற்றி பெற்றவருக்கு தோல்வி அடைந்தவர் அடிமையாக இருக்க வேண்டும் என்பதே பந்தியமாகும் என்று கத்துரு கூறினார் அதற்கு வினதையும் உடன்பட்டு நீ கூறுவது போல யார் போட்டியில் தோல்வி அடைகின்றார்களோ அவர்கள் வெற்றி பெற்றவர்களுக்கு அடிமையாக இருப்பார்கள் என்று கூறினாள் வஞ்சனையும் சூதின் உருவமாக இருந்த கத்ரு தனது சகோதரியை அடிமையாக வைத்துக் கொள்வதற்கு இதுவே தகுந்த சமயமாகும் என்று எண்ணி தான் இயன்ற பாம்புகளை புத்திரிகளை அழைத்தாள் அவர்களிடம் தன்னுடைய சகோதரிக்கு தனக்கு நிகழ்ந்து கொண்டிருந்த நிகழ்வுகள் மற்றும் பந்தியத்தின் விளைவுகளை பற்றி எடுத்துரைத்தாள் பின்பு தமது குமரர்களை நோக்கி உம்முடைய தாய் இன்னொருவருக்கு அடிமையாக இருக்க விருப்பம் கொள்வீர்களா என்று கேட்டாள் அதற்கு பாம்பு குமாரர்களும் தங்களுடைய தாய் எவருக்கு அடிமையாக இருந்தால் எங்களுக்கு பிடிக்காது என்று கூறினார்கள் நீங்கள் இந்த போட்டியில் வெற்றி பெற நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அம்மா என்று வினாவினார்கள் கத்ரு நான் இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் இந்திரனின் குதிரையாகிய வால் பகுதியில் நீங்கள் அனைவரும் தங்கியிருங்கள் என்று கூறினார் அவ்விதம் நீங்கள் தங்கியிருக்கும் பொழுது நான் என் சகோதரியை அழைத்து வந்து அவளிடம் இந்த குதிரையின் வால் பகுதி கருப்பு நிறம் என காட்டி நான் வெற்றி பெற வேண்டும் என்று தன்னுடைய சூழ்ச்சியை தன்னுடைய குமரர்களிடம் எடுத்துரைத்தாள் குமரர்களும் தனது தாய் உரைத்தது போலவே குதிரையின் வால் பகுதியில் தங்கியிருந்தார்கள் அவர்கள் தங்கியிருந்த வேளையில் கத்துரு வினதையை அழைத்து வந்து இப்பொழுது பார் குதிரையின் வால் கருமை நிறத்தில் இருக்கிறதல்லவா என்று கூறினால் ஆம் குதிரையின் வால் கருமை நிறத்தில்தான் இருக்கின்றது ஆகவே பந்தயத்தில் நீதான் வெற்றியடைந்தாய் என்று கூறினால் வினதை பின்னர் பந்தயத்தில் கூறியது போல் இன்று முதல் நான் உம்முடைய அடிமையாகி இருக்கிறேன் என்று கூறினால் வினதை அருணனிட்ட சாபமும் செயல்பட துவங்கியது இந்த நேரத்தில் வினதியிட்ட மற்றொரு மொட்டையிலிருந்து கருடன் பிறந்தான் தன்னுடைய சகோதரி என்றும் பாராமல் வினதையை பல துயரங்களையும் கொடுமைகளையும் அனுபவிக்க வைத்தாள் கத்துரு இங்கு நிகழ்ந்து கொண்டிருந்த அனைத்து நிகழ்வுகளையும் கண்டு கொண்டிருந்த சிறு வயது பாலகனான கருடன் தன் தாயிடம் ஏன் நீங்கள் அவர்களிடம் அடிமையாக இருக்கின்றீர்கள் என்று கேட்டான் மேலும் அவர்கள் உங்களை சூழ்ச்சி செய்து ஏமாற்றிவிட்டார்களே ஏன் நீங்கள் அவரிடம் மீண்டும் அடிமையாக இருக்கின்றீர்கள் என்று வினாவினர் நாம் ஒருமுறை ஒருவருக்கு வாக்கு கொடுத்தால் அதை எவ்விதத்திலும் நிறைவேற்ற வேண்டும் நாம் கொடுத்த வாக்கினை மீறி செயல்படக்கூடாது ஆகவே தான் நான் என் சகோதரிடம் அடிமையாக வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றேன் என்று கூறினார் இவர்கள் யாவரும் தேவப்பிறவிகள் அல்லவா ஆகவே சத்தியத்திற்கு உண்மையாக இருக்க கட்டுப்பட்டவர்கள்